சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த வார ஆரம்பத்தில் உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கிற சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானம் வரைக்கும் பயிற்சி ஆகிறார். வார கடைசியில தான் உங்களுக்கு சந்திராஷ்டம நாள், அந்த கடைசி நாட்கள் தான். வார ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் மனசில் கொஞ்சம் சஞ்சலம் ஓடின்னு இருக்கும். எதையாவது ஒரு விஷயத்தை பற்றி திருப்பி திருப்பி யோசிச்சு இது இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோன்னு சொல்லி மனக்கலக்கம் கொஞ்சம் இருக்கும். குழந்தைகளை பற்றின அவர்களுடைய ஆரோக்கியத்தை பற்றின அந்த மாதிரி சில கவலைகளும் மனசில் ஓடின்னு இருக்கும். இப்போது குரு குரு பகவானுடைய பயிற்சி வந்து உங்களுடைய பத்தாவது இடத்துக்கு வரார். ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாவது இடத்துக்கு. இதுவரை ஒன்பதுல குரு இருந்ததுனால நீங்கள் வந்து எல்லா விஷயத்தையும் ஓரளவு மன தைரியத்தோடயே நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்க. இனி அதில் வந்து கொஞ்சம் ஒரு மனசுல கொஞ்சம் சஞ்சலம் ஓடின்னு இருக்கும். சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல உட்காந்து அவருடைய பலன்கள் கொடுத்துட்டு இருக்கார். அது என்ன, உங்களுக்கு மனைவி வழியில இல்லை மனைவி வழி உறவினர்கள் வகை வகையில் உங்களோட கூட்டாளிகள் வகையில் நட்புகள் தொழில் வகையில் அந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சீங்க. யார் அவங்களுக்காக பணத்தை போட்டு அதில் வந்து ப்ராப்ளம் வருது, அவங்க பேருக்கு நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து பிரச்சனையாகுது, மனைவி வழி உறவினர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து இந்த மாதிரி எல்லாத்துலேயும் போய் நீங்கள் தேவையில்லாமல் லிங்க் ஆகி ஆகி உங்களுக்கு தான் கடைசியில் அது வந்து பிரச்சனையாக முடிஞ்சிருக்கு. அதுக்காக நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கடன் வாங்கி கொடுக்கறதுல அவங்களுடைய சொத்தெல்லாம் வந்து இந்த பத்திரத்தை கொடுத்து அவங்களோட சொத்தை சொத்தை வந்து பிளட்ஜ் பண்ணி வாங்கி கொடுத்து இந்த விஷயங்கள்லையும் சிக்கலில் மாட்டின்னு இருக்கீங்க. அதே மாதிரி தொழில் வகையில் கடன் பட்டவங்களும் நிறைய பேர். ஸோ சிம்மராசிக்காரர்களுக்கு வந்து சனி பகவானுடைய கரண்ட் பொசிஷன் வந்து ரொம்பவே ஒரு மோசமான பலன்களை தான் கொடுத்துட்டுருக்கு. குருபலத்தினால இத்தனை நாள் அதை நீங்கள் சமாளிச்சுட்டு இருந்தீங்க. இனி வந்து அதுக்காக இனி மோசமாயிடாது, இனியும் நீங்கள் சமாளிக்கலாம். எப்படின்னா குருவுடைய பெயர்ச்சி வந்து பத்தாம் இடத்துக்கு வரும்போது அவர் உங்கள் ராசிக்கு ரெண்டை பார்க்குறார். குடும்பஸ்தானத்தை பார்க்கும்போது என்ன ஆகும், குரு பார்வைப்படுறதுனால உங்களால் குடும்பத்துக்கு வந்து வருமானத்தில் எந்த ஒரு தடைகளும் இல்லாமல் நீங்கள் மெயின்டைன் பண்ணி போயின்னு இருக்க முடியும். குடும்ப வருமானம் ஏதோ ஒரு வகையில் வாய்க்கும் கைக்கும் சரியாக இருந்தால் கூட ஒரு வருமானம் வந்துட்டே இருக்கும், அதில் ப்ராப்ளம் இருக்காது. அதே போல் கடனுக்கு ஒரு கடனை வாங்கி நான் அதை சமாளிக்கிறேன் அப்படிங்கிற நிலைமை கூட சில பேருக்கு வரும். பட் அது கூட கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு ரோல் லோன் நீங்கள் வாங்குறீங்க, அதை உங்களால் ரீபே பண்ண முடிஞ்சால் அதுவே பெருசு தானே. நம்ம மேலே மேலே இன்னும் அந்த கடனை சொல்லிகிட்டே இருக்காம. ஸோ கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். கடன் கிடைக்கும்னு அதை ரீபே பண்ணுற எலிஜிபிலிட்டி இருந்தால் தானே கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு அந்த அளவுக்கு நீங்கள் தயாராக இருப்பீங்க. மற்றபடி உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்துலையும் ஏதாவது வீடு வாகன பராமரிப்பு விஷயத்துலையும் வந்து இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி அந்த இஷ்யூஸ்லாம் ஓரளவு தீர்ந்துடும். அடுத்து இந்த வாரம் வந்து உங்களுக்கு வேலை செய்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் மன அமைதி குறையிற மாதிரி, கொஞ்சம் நம்மளை இவங்க மதிக்கலையோ அவமரியாதை கொடு பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் மனசு வருந்த வருத்தப்படக்கூடிய சில சம்பவங்கள் நிகழலாம். அதை பற்றி பெருசாக நீங்கள் ஒரி பண்ணிக்காதீங்க. சந்திராஷ்டம தினங்களை ஒட்டி தான் அப்படி இருக்கும். அதனால கொஞ்சம் அமைதி குறைவான சம்பவங்கள் இருக்கும். எதுக்கும் டக்குன்னு ரியாக்ட் பண்ணாமல் கொஞ்சம் சைலண்ட்டாக இருந்துருங்க ரெண்டு நாள். மற்றபடி குழந்தைகளோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. வீட்டில் வயதான பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்களுடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை தேவை. குடும்பத்துக்காக, அதாவது தகப்பனார் வழியில் அவங்களுக்காக சில சுப செலவுகள் நடக்கலாம். அப்புறம் குழந்தைகளுடைய கல்விக்காகவோ உங்களுடைய குழந்தைகளோட உயர்கல்வி, உங்கள் நீங்களே ஃபர்தராக நான் வந்து ஒரு உயர்கல்விக்காக நான் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா அதற்கு உண்டான முயற்சிகளோ நல்ல விதமாக நடக்கும். அதுக்கு வந்து ஏதாவது ஒரு ஒரு ஸ்க ஒரு ஸ்காலர்ஷிப்போ ஏதோ ஒன்றுத்தோட நான் வந்து படிக்கிறதுக்கு இந்த இடத்துக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வருமானம் வரக்கூடிய வகையில் உங்களுடைய கல்வி வாய்ப்புகளும் அமையும். குடும்பத்துக்கு ஏதோ ஒரு வகையில் வருமானம், உங்களுடைய நீட்ஸை you can meet your needs அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் இருக்கும். கவலைப்பட வேண்டாம். மற்றபடி தொழிலுக்கு குடும்பத்துக்காக கடன் கேட்டவங்களுக்கெல்லாம் அது கிடச்சிரும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். இந்த மாதிரி இதுவரை கொஞ்சம் உங்களுக்கு எதிராக இருந்த அந்த விரோதமான போக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறக்கூடிய காலம்தான் இது. அதனால் வழக்கு விவகாரங்களில் கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருந்துட்டாலே கொஞ்சம் கொஞ்சமாக அது சால்வ் ஆகிடும். உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய காலகட்டம் தான். மற்றபடி உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சம் ஜாஸ்தியாகும். ஹெல்த்தில் இருந்தாலும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஒரு ஆப்போனண்ட்டுக்கிட்ட நீங்கள் பேசும்போது அவங்கள கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்கள். கொஞ்சம் அப்படியே அமைதியாக அடக்கி வாசிச்சிங்கனாலே பிரச்சனை வராது. இப் இவ்வளோ நாளாக ரொம்ப அப்படியே ரஃப் அண்ட் டஃப்பாக ரொம்ப ஒரு இதில் பேசினவங்க கூட இப்போ கொஞ்சம் சாஃப்டாக மாறுவீங்க. உங்களோட பேச்சிலே கொஞ்சம் தன்மை வரும். ஜென்ரலி வந்து ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக சிம்மராசிக்காரர்கள் வந்து அவங்களுக்கு மீறி யாரும் பேசுகிறத விரும்ப மாட்டாங்க. ஒரு தான் தான் ஒரு லீடு எடுக்கணும்னு நினைப்பாங்க எப்பயுமே. தன்னோட பேச்சு தான் முன்னாடி இருக்கணும்னு. பட் இப்போ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். தகப்பனாருடைய ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் தேவை. வார இறுதியில் சந்திராஷ்டமம் வரதுனால பிரயாணங்கள் பண்ணும்போது மற்ற ஏதாவது யார்கிட்டையாவது அன்றைக்கி நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம்லாம் பேசணுன்னா அதை ஒரு நாள் அப்படியே போஸ்ட்போன் பண்ணிவிடுங்க அடுத்த வாரத்துக்கு. மற்றபடி இது ஒரு நல்ல வாரம் தான், கவலைப்பட வேண்டாம்.